ஒரே ஒரு பாலம் உடைப்பால் இரண்டு மலை கிராமங்களின் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. முப்பது குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாத நிலை. என்ன பிரச்சனை என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த கடம்பூரிலிருந்து குன்றிமலை கிராமம் செல்லும் சாலை ரம்மியமானது. இயற்கை எழில் கொஞ்சும் இந்த மலை கிராமத்துக்கு செல்லும் வழியில் மாமரத்து பள்ளம், மலை மாதேஸ்வரன் பள்ளம், மூங்கில்தூர் பள்ளம் ஆகிய பள்ளங்கள் உள்ளன. அதென்ன பள்ளம்? தண்ணீர் செல்லும் பாதையை உள்ளூர் மலைவாழ் மக்கள் பள்ளம் என்கின்றனர். அந்த வகையில் குன்றி மலை கிராமத்தில் மூன்று பள்ளங்கள் உள்ளன. அந்த பள்ளங்களை கடக்க தரைப்பாலம் அமைக்கப்பட்டு கடம்பூரிலிருந்து குன்றிமலை கிராமத்துக்கு சென்று வர போக்குவரத்து நடைபெற்று வந்தது. இந்நிலையில் மாமரத்து பள்ளம் என்ற தரைப்பாலம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மழையால் சேதமடைந்தது. இதை சீரமைக்காததால் கடந்த பதினைந்து நாட்களாக பேருந்து போக முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதால் பள்ளிக்கு செல்ல முடியாமல் குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பாலம் இல்லை என்றால் ஆபத்தான பள்ளத்தை தாண்டி செல்ல வேண்டிய சூழல் இருப்பதால் முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பள்ளிக்கே செல்ல முடியாத அவலம் ஏற்பட்டுள்ளது. மேலும் குன்றி மலை கிராமத்தில் உள்ள பள்ளிக்கு ஆசிரியர்கள் வர முடியாத சூழலும் ஏற்பட்டுள்ளது. இதனால் பள்ளிக்கு ஒரு சில குழந்தைகள் வந்தும் ஆசிரியர்கள் இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. குழந்தைகள் மட்டுமல்ல, இக்கரையிலிருந்து அக்கறைக்கு பணிக்கு செல்வோரும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே சிதிலமடைந்த பாலத்தை விரைந்து சீரமைக்க வேண்டும் என்றும் குன்றிமலை கிராமத்திலிருந்து கடம்பூர் மலை கிராமங்களுக்கும் கடம்பூர் மலை கிராமத்திலிருந்து குன்றி மலை கிராமங்களுக்கும் செல்ல போக்குவரத்து வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என பள்ளி குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முப்பது குழந்தைகளின் பள்ளி படிப்பு பாதிக்கப்படுவதற்கு யார் பொறுப்பு என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.